ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நாம் நம்மளுடைய சேனலில் முக்கியமான நிறைய விஷயங்களை தான் பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். அதாவது ஜூலை எட்டாம் தேதி அன்று பிரதோஷமானது நடக்கிறதுக்கு, இந்த பிரதோஷத்திற்கு பிறகு இந்த கன்னி ராசி அன்பர்களுக்கு நிறைய விதமான விஷயங்கள்லாம் நடக்க போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த விஷயங்கள் என்ன? உண்மையாலுமே உங்களுக்கு அந்த விஷயம் அப்படிங்கிறது ரொம்பவே மாற்றம் தரக்கூடிய விஷயமா இல்லை பிரச்சனை தரக்கூடிய விஷயமா? பிரச்சனை தரக்கூடிய விஷயம் அப்படின்னா அது என்ன? அது என்ன மாதிரி விஷயத்தில் நீங்கள் பரிகாரம் மாதிரி செஞ்சு அந்த விஷயத்தை தடுக்க முடியும் அப்படிங்கிறத பற்றியும் தாங்க நான் இன்னைக்கு இந்த வீடியோ பதிவின் மூலியமாக முழுசாக உங்ககிட்ட சொல்ல போகிறேன். இந்த பதிவில் சொல்லக்கூடிய எல்லா விஷயங்களுமே உங்களுக்கு பயன் தரக்கூடிய விஷயங்களாக கண்டிப்பாக இருக்கும். ஸோ வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வந்து சுக்கிர பகவானை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் சுக்கிர பகவானுக்கு போற்றி அப்படின்னு சொல்லி மறக்காமல் பதிவிடுங்க. இந்த சமயத்தில் நீங்கள் அந்த சுக்கிர பகவானை நினைத்து இப்படி ஒரு விஷயம் பண்ணும்போது கண்டிப்பாக நீங்கள் என்ன விஷயம்லாம் நடக்கணும் அப்படின்னு சொல்லி மனதார நினைக்கிறீங்களோ அந்த விஷயங்கள் அனைத்துமே அவர் நிச்சயமாக நடத்தி கொடுப்பாரு. ஸோ நம்பிக்கையோடு இந்த ஒரு விஷயத்த பண்ணி பாருங்க. மேலும் இது போன்ற ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட வீடியோஸ் எல்லாம் நீங்கள் முழுசாக பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே நோட்டிஃபிகேஷனாக உங்ககிட்ட வந்து சேரும். ஸோ இப்போ இந்த கன்னி ராசி அன்பர்களுக்கு என்னென்ன விதமான மாற்றமானது இந்த காலகட்டம் தரப்போகுது அப்படிங்கிறத பற்றி தெளிவாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். கன்னி ராசி அன்பர்களுக்கு எதிர்பார்த்ததை விடவும் வருமானம் அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் அதிகமாக கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அப்படிங்கிறது அதிகரிக்கும். அவ்வப்பொழுது சிறு சிறு பிரச்சனை வந்தாலுமே மனதில் லேசான சோர்வை உண்டாக்க கொடுங்க. வழக்குகள் ஏதாவது இருந்தால் அது உங்களுக்கு சாதகமான போக்கை ஏற்படுத்தி கொடுக்கும். செலவு அப்படிங்கிறது கட்டுக்குள்ளே கண்டிப்பாக இருக்கும். அதனால் கவலைப்படாதீங்க. அலுவலகத்தில் உங்களுடைய பணிகள் கூடுதல் கவனம் ரொம்ப தேவை. அதாவது நீங்கள் பணி இடத்துல ரொம்ப அதிகமாக கவனம் செலுத்தி உங்கள் பணியை நீங்கள் பார்க்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. சக பணியாட்களிடம் எச்சரிக்கையாக இருங்க. எந்த ஒரு விஷயம் ஷேர் பண்ணுறனாலும் அவங்கக்கிட்ட பார்த்து எதாக இருந்தாலும் பொறுமையாக சொல்லுங்கள். இல்லை அப்படின்னா தேவையில்லாத பிரச்சனையில் நீங்கள் சிக்கிக்கிங்க. அதனால் பார்த்து கவனமாக இருங்க. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்ததை விடவும் லாபம் அப்படிங்கிறது ரொம்ப அதிகமாக வரும். என்றாலும் கூட அதற்கேற்றாற் போல் நீங்கள் அதிகமாக உழைக்க வேண்டிய ஒரு நிலை அப்படிங்கிறது உண்டாகக்கூடும். வங்கி கடன் உதவி அப்படிங்கிறது இதுக்கு முன்னாடி கிடைக்காத பட்சத்தில் இப்போ கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்குங்க. மேலும் குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மனதில் நிம்மதி கிடைக்கும். அலுவலகத்திற்கு செல்லக்கூடிய பெண்களுக்கு அலுவலகத்தில் பணி சுமை அப்படிங்கிறது அதிகரிக்குங்க. மேலும் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் ஒன்று மூன்று, அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்கள் இரண்டு ஏழு. வழிபட வேண்டிய தெய்வம் சரஸ்வதி அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சாதகமாக இருக்கக்கூடிய விஷயங்கள்லாம் என்னன்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய் பன்னிரெண்டில் இருக்கிறாரு, குரு பத்தாம் இடத்துல இருக்கிறாரு. இவை இரண்டும் சாதகம் இல்லாத கிரக அமைப்பு அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனாலுமே கூட ராசிக்குரிய புதன் பதினொன்றில் இருக்கிறாரு. மேலும் ராசியின் பலம் கூடுது இதனால், அதாவது புதன் பகவானால் உங்களுக்கு பலம் கூடுதுங்க. இதனால் உங்களுக்கு என்ன மாதிரியான விஷயம் அப்படிங்கிறது நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எதை செஞ்சாலுமே அதில் உங்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் நன்மையாக முடியும். அதாவது தப்பாக முடியக்கூடிய விஷயம் கூட இந்த புதன் பகவானால் உங்களுக்கு நல்ல விஷயமா முடியக்கூடும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் பயந்துக்காதீங்க.
தகவல் தொழில்நுட்பம், பத்திரிகை தொழிலில் உள்ள நண்பர்களுக்கு நல்ல முன்னேற்றம் கிடைக்க ஒரு வாய்ப்பு அமையப்போகுது. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வந்து எந்த ஒரு வாய்ப்பாக இருந்தாலும் இந்த காலகட்டத்தில் பயன்படுத்த வேண்டுங்க. பாக்கியஸ்தானத்தில் சுக்கிரன் ஆட்சியில் இருக்கிறாரு. இரண்டுக்குரிய சுக்கிரன் ஆட்சி பெறுவதால் பொருளாதாரத்தில் நல்ல முறை உயருங்க. அது மட்டும் இல்லாமல் கலைஞர்களுக்கு அற்புதமான காலமாக இருக்க போகுது. மேலும் பத்தில் வந்து சூரியன் சிறப்பான அமைப்பில் இருக்கிறாரு. இதனால் அரசாங்க உதவிகள் அப்படிங்கிறது கிடைக்கும். அரசியலில் இருக்கக்கூடியவங்களுக்கு நல்ல முன்னேற்றம் பிறக்கும். வேலைக்கு முயற்சி செய்தவர்களுக்கு நல்ல வேலை வாய்ப்புகள் கிடைக்க போகுது. குறிப்பாக வெளிநாட்டு வேலை முயற்சி பலன் தரக்கூடிய விஷயமா கிரக நிலைகள் அமைஞ்சிருக்கு. அதே போல் நீங்களும் ஒரு சில விஷயத்துலலாம் கவனமாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விரயஸ்தானத்தில் வந்து கேது செவ்வாய் இருக்காங்க. மேலும் சகோதர உறவால் இதனால் நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது நீங்கள் உங்கள் அண்ணன் தம்பிக்கிட்ட பார்த்து கவனமாக இருங்க. பேச்சுவார்த்தையில் முற்றிலும் கவனமாக இருங்க. செவ்வாய் சனி ராகு பார்வை சிறிய நெருக்கடிகளை கொடுக்கும். அது உடல்நிலை நெருக்கடியாக கூட இருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் எச்சரிக்கையாக இருங்க. எச்சரிக்கையாக இல்லைனே இல்லை அப்படின்னா சிறிய விபத்துகள் கூட ஏற்படக்கூடும். அப்படிங்கிறதுனால ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். இன்னும் சிலருக்கு சிறிய அறுவை சிகிச்சை நிகழ வாய்ப்பு இருக்குது. சுபகாரிய முயற்சிகள் சோர்வினையும் ஏமாற்றத்தையும் கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் என்ன மாதிரியான விஷயத்த வந்து பரிகாரமாக செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சதுர்த்தி அன்னைக்கு விரதம் இருந்து விநாயகர் பெருமானை வழிபட்டு வர உங்களுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய சிரமங்கள் நீங்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த ஒரு விஷயத்த பண்ணி பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் கன்னி ராசி அன்பு நேயர்களுக்கு இந்த காலகட்டம் அப்படிங்கிறது எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, முன்னேற்றமான காலகட்டமாக இருக்க போகுது. சில இடத்துல வேலை அழுத்தம் குறைவாக இருக்கும், சில இடத்துல உழைப்பு கூடுதலாக இருக்கும். அந்த வகையில் தான் உங்களுக்கு இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்கு. கிரக நிலைகளும் அமைஞ்சிருக்கு. உத்தியோக ரீதியாக பார்த்தோம் அப்படின்னா சம்பள உயர்வு வரக்கூடும். ஆனாலுமே எதிர்பார்த்த ஒரு காரியம் சுலபமாக நடக்குங்க. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் விற்பனையும் லாபமும் அதிகரிக்க உங்களுடைய மதிப்பும் மதிப்பு உயரும். புதிய முயற்சிகளில் தைரியமாகவும் ஈடுபடுவீங்க. குடும்பத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் நீங்கி சந்தோஷம் அதிகரிக்கும். பிள்ளைகளால் பெருமையும் மகிழ்ச்சியும் கிடைக்குங்க. அது மட்டும் இல்லாமல் உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு அலுவலகத்தில் உங்களின் வேலைக்கு தகுந்த மரியாதை கிடைக்கும். பதவி உயர்வு, ஊதிய உயர்வு கிடைக்க சிபாரிசுகள் செய்யப்படுவீர்கள். மேலும் வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்த அளவு உயர்வு ஏற்படுங்க. தொழிலை விரிவுபடுத்துவதற்கான ஏற்ற நேரமாக இந்த காலகட்டம் நிச்சயமாக இருக்கும். குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டம் எப்படி அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, குடும்பத்தில் இருந்து வந்த பிரச்சனை மறையும். பிள்ளைகளால் சந்தோஷமும் திருப்தியும் கிடைக்கும். பெரியோர்களின் ஆதரவும் கிடைக்கும். பணம் சார்ந்த விஷயம் அப்படிங்கிறது எப்படி இருக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, குடும்பத்திற்காக பண வரவை அதிகரிக்க இரவு பகல் பார்க்காம உழைப்பீங்க. கலைத்துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, புதிய வாய்ப்புகள் கிடைத்து திறமையை வெளிப்படுத்துவீங்க. அது மட்டும் இல்லாமல் புதிய முதலீடுகளை நீங்கள் நம்பிக்கையோடு செய்வீங்க. அது மட்டும் இல்லாமல் சந்திரனின் இடப்பெயர்ச்சியால் என்ன விதமான மாற்றம் கிடைக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஏற்ற இறக்கம் கலந்த பலன்களாக கொண்டு வந்து கொடுக்கும். சுக்கிரன் ஒன்பதாவது இடத்துல இருப்பதால் குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிக்கான ஏற்பாடு அப்படிங்கிறது நடக்கும். அதே போல் ஒரு சில விஷயத்துல நீங்கள் எச்சரிக்கையாக இருக்கணும். அது என்ன பார்த்தீங்கன்னா, வியாபார விஷயத்தில் அலட்சியமாக செயல்பட வேண்டாம். புதிய முதலீடுகளை கவனமாக செய்யுங்க.
மேலும் இந்த காலகட்டத்தில் கன்னி ராசிக்காரர்கள் தங்களுடைய தொழில், உத்தியோகம், வியாபாரம், குடும்பம் ஆகியவற்றில் வளர்ச்சிக்காக பாடுபட வேண்டும். பண விஷயத்தை பொறுத்த வரைக்கும் மிக எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். மேலும் பெரியோரின் ஒத்துழைப்பு பலத்தை கொடுக்குங்க. அதே போல் உங்களுக்கு சந்திராஷ்டம தினம் அப்படிங்கிறது இல்லை. அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்கள் ஐந்து ஒன்பது அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் கன்னி ராசியில் இருக்கக்கூடிய உத்திரம் நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் அப்படிங்கிறது எப்படி அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சுபகாரிய செலவுகள் அப்படிங்கிறது வரும். புதிய முயற்சிகள் பண வருமானத்தை அதிகரிக்க செய்யும். அழகிய ஆடை ஆபரணங்கள் வாங்கி ரொம்பவே மகிழ்ச்சிகரமாக இருப்பீங்க. நல்ல பல கருத்துக்களை கேட்பதன் மூலமாக உங்களுக்கு ஞானத்தன்மை அதிகரிக்குங்க. பக்தி மார்க்கத்தில் செல்ல மனைவியின் பூரண ஒத்துழைப்பு அப்படிங்கிறது கிடைக்க போகுதுங்க. புதிய கொள்முதல் மூலமாக தொழிலில் அதிகமான வருவாய் பெருக்கம் அப்படிங்கிறது ஏற்பட போகுது. அதில் வந்து எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் அதிகாரிகளின் நட்பால் ஆதாயம் அப்படிங்கிறது உங்களுக்கு அதிகமாக கிடைக்கும். நீங்கள் எடுக்க அனைத்து முயற்சிகளிலுமே வெற்றி கிடைக்கும். மேலும் அஸ்தம் நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் அப்படிங்கிறது எப்படி அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, புது புது முயற்சியில் ஈடுபட்டு நல்ல வேலையில் சேரும் யோகம் கிடைச்சிருக்கு. அழகிய ஆடை ஆபரண சேர்க்கை, புத்திர பாக்கியம் போன்ற நல்ல விஷயங்கள் நடக்க போகுது. அதிகாரிகளுடைய நட்பால் ஆதாயம் கிடைக்க போகுது. வியாபார பயணங்கள் மூலமாக வரவேண்டிய பாக்கிகள் அனைத்துமே வசூலாகி மகிழ்ச்சியில் திளைத்து போவீங்க. உறவு மற்றும் நண்பர்கள் மூலமாக பூரண ஒத்துழைப்பு கிடைக்க போகுதுங்க. அது மட்டும் இல்லாமல் புதிய கொள்முதல் மூலமாக தொழிலில் அதிகமாக ஆதாயம் ஏற்படும். தூர தேசங்களில் இருந்து எதிர்பார்த்த சுப காரிய செய்திகள் வருவதோடு மட்டுமல்லாமல் செலவுகளும் உங்களுக்கு அதிகரித்த வண்ணமாக காணப்படுங்க. வாக்குவாதத்தால் குடும்பத்தில் பிரச்சனைகள் வரக்கூடும். அனாவசிய செலவுகளை குறைப்பது ரொம்ப நல்லதுங்க. மேலும் சித்திரை ஒன்று மற்றும் இரண்டாம் பாத நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, சுப காரியங்களுக்கு விடா வீடே விழாக்கோலமாய் காணுங்க. திடீரென ஏற்படும் பயணத்தால் ஆதாயமும் மகிழ்ச்சியும் கிடைக்கும். அரசு பணியாட்களுக்கு எதிர்பார்த்தபடி தலைமை பதவிகள் தேடி வரும். வீரம் பொங்கும். தங்களுடைய சேவைகள் அனைவராலும் அங்கீகரிக்கப்படும். இசை ஆர்வத்தால் சங்கீத சபாக்களுக்கு சென்று இசை கேட்டு மகிழ்வீங்க. நீங்கள் எதிர்பாராத விதத்தில் இடம் மாற்றங்கள் வரக்கூடுங்க. மாகாண்களின் தரிசனத்தால் மனம் மகிழ்வதோடு மட்டுமல்லாமல் மனதில் அமைதியும் இருக்கக்கூடுங்க. வியாபாரிகளுக்கு முதலீடுகள் அதிகரித்து லாபமும் அதிகரிக்க செய்யும். உத்தியோகம் மற்றும் தொழிலில் அபிவிருத்தி ஏற்படும். புத்திர பாக்கியம் இதுவரைக்கும் இல்லாதவங்களுக்கு அந்த பாக்கியமும் கிடைக்கப்பெற்று மகிழ்ச்சிகரமாக காணப்படுவீங்க. தொழிலில் உங்களுக்கு நிறைய விதமான மாற்றங்களும் கிடைக்குங்க. ஏன்னா நண்பர்களே, இந்த பதிவின் மூலியமாக நம்ம கன்னிராசி அன்பு நேயர்கள் அனைவருக்குமே இந்த பிரதோஷத்திற்கு பிறகு என்னென்ன விதமான மாற்றங்கள் உங்கள் வாழ்க்கையில் கிடைக்க போகுது, மேலும் நீங்கள் என்ன மாதிரி விஷயத்தில் கவனமாக இருக்கணும், என்னென்ன விஷயங்கள்லாம் பண்ணணும் பண்ணக்கூடாது அப்படிங்கிறத பற்றியும் தெளிவாகவும் விரிவாகவும் நான் இன்னைக்கு இந்த வீடியோ பதிவின் மூலயமா முழுசாக உங்ககிட்ட சொல்லியிருப்பேன். இந்த பதிவில் சொல்லியிருக்கக்கூடிய எல்லா விஷயங்களுமே உங்களுக்கு பயன் தரக்கூடிய விஷயங்களாக தான் அமைஞ்சிருக்குங்க. ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இப்போ தான் முதன்முறையாக நம்மளுடைய சேனலை பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே நோட்டிஃபிகேஷனாக உங்ககிட்ட வந்து சேரும். Thank you.